மக்கள் அனைவருக்கும் யோகா நடராஜன் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் செய்ய போகிற பயிற்சி முட்டி வலி உள்ளவங்களுக்கு நிரந்தரமாக குணமாக்குற பயிற்சி. அதே மாதிரி முட்டி வலி இல்லாதவங்க செஞ்சாங்கனாக்கா வாழ்நாள் முழுக்க முட்டி வலியே வராது. இது முக்கியமாக நம்ம முட்டி வலிக்கு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இடுப்பு வலியை போக்கக்கூடிய பயிற்சி. ஒரு சிலருக்கு இப்படி குனியும் போதே இந்த இடம் வலிக்கும், இந்த இடம் இழுக்கிற மாதிரி குனிய முடியும், குனிய குனிய இந்த இடம் இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த இழுக்கிற வலியெல்லாம் இருக்காது. இடுப்பு வலியை போக்கும். நம்ம முக்கியமாக செய்கிற பயிற்சி இடுப்பு வலிக்காக இருந்தாலும் பலன்கள் மற்ற பலன்கள் இன்னும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இடுப்பு வலி போக்கும், மலச்சிக்கலை போக்கக்கூடிய பயிற்சி. இது நீங்கள் உங்களுக்கு வந்த வரைக்கும் செய்யுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டூல் பாருங்கள், உயரமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த நாற்காலி இதை விட உயரம் கம்மி. அதுக்கு அடுத்து இந்த நாற்காலி பாருங்கள், இதை விட உயரம் இது கம்மி. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இந்த உயரத்துக்கு பெரும்பாலும் கட்டில் இருக்கும், படுக்கிற கட்டில் இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி சேரோ இருக்கும், சேர் இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாதிரி சோபா இருக்கும். சோபாவில் அதாவது எந்த பொருள் இருக்குதோ அதை வச்சு நீங்கள் உயரம் அதிகமாக, அதை விட கம்மி, அதை விட கம்மியாக இருக்கிற மாதிரி 3 பொருளை சூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் உக்காந்தா உங்கள் வெயிட்டை தாங்குற அளவுக்கு பொருள் வச்சுக்கிங்க. இப்போ நாம் முதல்ல செய்யும்போது நீங்கள் செச்சீங்கனாக்கா உங்களுக்கு இந்த முதல் பயிற்சியிலே உங்களுக்கு தெரிய வரும், அதனுடைய பலன்கள் உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்கிங்க. இப்போ முதல்ல பாருங்கள், இதில் உட்காடுறோம். இதில் உட்காந்துன்னு செய்யும்போது இப்போ காதை பிடிச்சின்னு செய்யும்போது என்ன ஆகுனாக்கா மூளைக்கும் பயிற்சி ஆகும். அதனால் மூளை நல்லா சுறுசுறுப்பாக இயங்கும், ரத்த ஓட்டம் பாயும், ஞாபக சக்தி திறன் அதிகமாகும், நினைவாற்றல் அதிகமாகும். நீங்கள் இந்த காதை பிடிச்சி செய்யறதுனால பலன்கள் அதிகம். இருந்தாலும் உங்களுக்கு ஆரம்பத்தில் செய்யும்போது காதை பிடிச்சி செய்யறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா காதை எடுத்துடுங்க. கையை எடுத்துட்டு இப்படி உட்காந்துக்கினீங்க, காலை தேவையான அளவுக்கு முட்டி மட்டும் வளைஞ்சிருக்கக்கூடாது, நேராக இருக்கணும். இப்படி எழுந்து இப்படி எழுந்து இப்படி உட்காருங்க. அதிகமாக அழுத்தாதீங்க தொடையை. தொடையை அதிகம் அழுத்தும் போது முட்டிக்கு வெயிட்டு போகும், அது கூடுதல் சிரமம் ஆகும். அதனால் லைட்டாக எழுந்திரிக்கும் போது லைட்டாக எழுந்திரிங்க, இப்படி உட்காருங்க.
நான் வந்து உங்களுக்கு காதை பிடிச்சின்னு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் வந்து நான் ஏன் சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்யுங்க. எல்லாத்துலேயும் மூணுலேயுமே அது மாதிரி செய்யுங்க. இப்படி செய்கிற எழுந்துட்டீங்க, லைட்டாக தொடையை அழுத்தின்னு உட்காடுறீங்க. ஏன்னா ஒரு பேலன்ஸுக்காக இப்படி செய்யுங்க. நான் காதை பிடிச்சின்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அதாவது இந்த உயரமாக இருக்கிற ஸ்டூலில் செய்யும்போது 4 நாளோ ஒரு வாரமோ 10 நாளோ எவ்வளோ நாள் தேவை எடுத்துங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு இதில் ஒரு வாரம் 10 நாள் செய்யுங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு இது ரெண்டுலேயும் உங்களுக்கு இதுலேயே நீங்கள் இந்த ஃபஸ்ட்டில் செய்யும்போதே உங்களுக்கு நல்லா உங்களுக்கு பலம் தெரிய வரும். நல்லா உங்களுக்கு மூட்டு இயக்கம் கொடுத்துடும், நல்லா லூப்ரிகேட் ஆகிடும். அப்புறம் இதை எடுத்துகிட்டு இதில் பண்ணுங்க. மூணுலேயும் ஒரே சமயத்தில் பண்ணாதீங்க. இதை ஒரு வாரம் 10 நாள் செய்யுங்க. நல்லா ஃப்ளெக்சிபிளாக ஈஸியாக இருக்குன்னாக்க இதை எடுத்துகிட்டு இதில் செய்யுங்க. அப்புறம் இதை எடுத்துகிட்டு அதில் செய்யுங்க. அப்புறம் மூணு இல்லாமல் எப்படி செய்யுது அதையும் செஞ்சு காட்டுறேன். அதாவது ஆரம்பத்தில் ஒரு 10 10 செய்யுங்க. பொறுமையாக செய்யுங்க. நான் செய்கிற மாதிரியே செய்யணும் இல்லை, உங்களுக்கு வந்த வரைக்கும் பொறுமையாக செய்யுங்க. உங்கள் உடம்பு சொல்கிறத கேளுங்க. நேராக இருக்குது, நல்லா லூப்ளிகேட் ஆகுது பாருங்கள். முட்டி இந்த மாதிரி செஞ்சிங்க. இந்த மாதிரி ஒரு 10 செய்யுங்க. ஒரு வாரம் 10 நாள் செய்யுங்க. இது முடிஞ்சு போச்சு. உயரமாக இருக்கிறது. அடுத்து இதை விட உயரம் கம்மி, இதை விட அது கொஞ்சம் உயரம் கம்மி. அடுத்தது பாருங்கள், இதை எடுத்துட்டோம். இதை பாருங்கள், அதை விட உயரம் கம்மி. இதுலையும் அதே மாதிரி பாருங்கள், உட்காந்துக்கணும். நீங்கள் தொடையில் வச்சுன்னு செய்யுங்க. இதில் ஒரு 10 செய்யுங்க. செய்யுங்க. நீங்கள் செய்யும்போது லைட்டாக அங்கே பாருங்கள், ப்ரெஸ் பண்ணிங்கன்னு எழுந்திரிங்க. உட்காரும்போது லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. ரொம்ப அழுத்தும் போது இங்கே நமக்கு வெயிட்டு போகும். ஜாயிண்ட்டுக்கு அதிக வெயிட்டு போகாத அளவுக்கு பிடிச்சிக்கின்னு லைட்டாக உங்களுக்கு எந்திரிக்கிறதுக்காக இப்படி ஒரு வாரம் 10 நாள் இதை செய்யுங்க. உங்களுக்கு அதுலேயும் நல்ல பலன் கிடைக்கும் ஆரம்பத்தில் செய்ததிலே. அதுக்கப்புறம் இதை எடுத்துடுங்க.
இதை பாருங்கள், இது அதோட உயரம் கம்மி. நமக்கு இதில் என்ன ஆகுனாக்கா முட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல கொஞ்சம் வளைஞ்சுது, அப்புறம் கம்மியாகுது, அப்புறம் அதிகமாக வளையுது, லூப்ரிகேட் ஆகும். சரிங்க, பாருங்க, இந்த மாதிரி ஒரு 10 சுவிட்சிங்க. இதுலேயும் அப்படி தான். ஏன்னா உங்களுக்கு உயரமாக இருக்கும்போது அழுத்தம் கம்மியாக கம்மி வேண்டியதாக இருக்கும். கீழே கம்மியாக இருக்கிறதுனால என்ன பண்ணு, கொஞ்சம் கொஞ்சம் எழுந்துருங்க. கொஞ்சம் அழுத்தம் அதிகமாக தர வேண்டியதாக இருக்கும் தொடைக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு வாரம் 10 நாள் செய்திருங்க, செச்சாச்சு. அதாவது உங்களுக்கு எத்தனை நாள் தேவைப்படுதோ ஒன்று ஒன்று இல்லையோ அத்தனை நாள் எடுத்துக்கோங்க. ஒரு வாரம் 10 நாள் 15 நாள். அந்த ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டில் செய்யும்போது நல்ல மாற்றம் தெரியும் வரும் உங்களுக்கு. இதை எடுத்துக்கணும். உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், வந்துட்டீங்க. பொறுமையாக செய்யும். இந்த மாதிரி ஒரு வாரம் 10 நாள் செய்யுங்க. இது செஞ்சிட்டீங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், நீங்கள் இதில் பொறுமையாக செய்யலாம். உங்களுக்கு எனக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகி போச்சு அப்படின்னாக்கா அங்கே பாருங்கள், இது ஏன்னாக்கா இப்படி செய்யும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு உட்காந்து அதே ஸ்பீடில் மேலே எழுந்திருக்கும் போது ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஆகும். இப்போ இதிலே வந்து பொறுமையாக சுவிட்சும். இப்போ நம்ம ஸ்பீடாக செய்யும் என்ன ஆகுனாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதே வேகத்துக்கு மேலே வரும்போது பாருங்கள், செய்துட்டோம். இப்போ அடுத்தது பாருங்கள், காதை பிடிச்சின்னு செய்கிறோம் பாருங்கள். இப்போ நமக்கு இதில் ப்ராக்டிஸ் ஆகி போச்சு. முதல்ல இப்படி பண்ணணும்.
அப்புறம் இப்படி பண்ணும் பாருங்க. காதை பிடிச்சின்னு செய்ய போகிறோம் பாருங்க. இதில் நமக்கு படிப்படியே தோப்புக்காரன் போகிற மாதிரி ஆகிப்போச்சு பாருங்க. இதுவும் அப்படி பொறுமையாக செய்யுங்க. பொறுமையாக செய்யுங்க. வேகமாக செய்யணும் நான் சொல்கிறேன்னாக்கா வந்தால் செய்யலாம். உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ ஆகி போச்சுனாக்கா செய்யலாம். இப்போ அது வேகமாக பாருங்க. வேகமாக உங்களுக்கு வந்தால் செய்யுங்க. பெனிஃபிட், அதாவது பயன்கள் எல்லாம் ஒன்று தான். வந்த வரைக்கும் செய்யுங்க. நல்லா உங்களுக்கு பாருங்க, இடுப்பு லூஸாக பஞ்சு மாதிரி ஆகி போச்சு, முட்டி பஞ்சு மாதிரி ஆகி போச்சு, இழுக்கிறதெல்லாம் இருக்காது. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.